வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரைசிங்கம் பேசுகின்றேன். மலர் மருந்துகளில் 30வது மலர் மருந்து sweet chestnut. SWEET sweet, CHEST chest, NUT nut, sweet chestnut. இந்த மருந்துக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பெயர் உண்டு. என்ன பெயர்னு கேட்டீங்கன்னா, மிராக்கிள் இன் மெடிக்கல் ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. Miracle in medical history. இந்த ஸ்வீட் செஸ்ட்நட்டுக்குள்ள ஒரு அற்புதமான பெயர் வந்து மிராக்கிள் இன் மெடிக்கல் ஹிஸ்டரி. ஏங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இதோட குணாதிசயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அளவுக்கு மீறிய துன்பம், விடிவே இல்லை என்று நம்பிக்கை இழந்துவிட்ட நிலை, பல வருடங்கள் துன்பங்களை அனுபவித்து மனம் ஒடிந்த நிலை. அளவுக்கு மீறிய துன்பம், விடிவே இல்லை என்று நம்பிக்கை இழந்துவிட்ட நிலை, பல வருடங்கள் துன்பங்களை அனுபவித்து மனம் ஒடிந்த நிலை. இந்த நபர்களை வந்து நம்ம ஈஸியா அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அடிக்கடி சொல்லுவாங்க, என் சக்திக்கு மீறிய துன்பத்தை அனுபவித்து விட்டேன், இனி என்னால் அனுபவிக்கவே முடியாது, கடவுள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்பார்கள். இவங்க தான் யாரு? ஸ்வீட் செஸ்ட்நட்டோட தேவைப்படுறவங்க. பிறகு சொல்லுவாங்க, கடவுளும் என்னை கைவிட்டு விட்டார், என் பிரார்த்தனை ஏற்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தனிமையா முடங்க ஆரம்பிச்சார். வீட்டுல வந்து யாருடைய பழகாம கொள்ளாம தனிமையில் முடங்க ஆரம்பித்து விடுவார்கள். இவர்களை ஸ்வீட் செஸ்ட்நட் காப்பாற்றும். ஆனா இவங்க வந்து செர்ரிப்பழம் போல் தற்கொலை பண்ணிக்கணுன்ற எண்ணத்துக்கு வர மாட்டாங்க. செர்ரிப்பழம் கேரக்டர்ல பாத்தீங்கன்னா தற்கொலை எண்ணம் உள்ளவர்களாக இருப்பார்கள்னு சொல்லியிருப்போம் செர்ரிப்பழத்துல. ஆனா இவங்க இவ்வளவு கஷ்டம் வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் கூட இவங்க வந்து தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துக்கு இவங்க வந்து போகவே மாட்டார்கள். இவங்க ரொம்ப அந்த அளவுக்கு அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. பெரும்பாலும் டாக்டரால் கைவிடப்பட்ட கேஸ் சொல்லிட்டாங்க, டாக்டர் சொல்லிட்டாரு அவ்வளவுதான், இதை கொண்டு போயிடு, இனி அவ்வளவுதான், அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, 24 மணி 48 மணி அவர் சொல்லிட்டாருன்னா, அவர்களுக்கு நீங்கள் ஸ்வீட் செஸ்ட்நட் கொடுத்தால் அவர்கள் நிலை மாறும். சார் பிழைச்சிருவாரா, எழுந்து நடப்பாரா, இந்த வெள்ளங்க கூட ஒரு மாற்றம் கிடைக்கும். அவர் சொன்னார்ல 3 நாள்ல செத்துருவாருங்கிறது 3 நாள்ல சாக மாட்டார், அவர் ரெக்கவரிக்கு வருவார், அந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு வரும். அதனால்தான் இதுக்கு சொன்ன மிராக்கிள் இன் மெடிக்கல் ஹிஸ்டரி. இது பல கேசுகளில் நாங்கள் வந்து பல விஷயங்களை நாங்கள் வந்து சரி பண்ணி பார்த்துருக்கோம்.
இதுல எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் இங்க வந்து பதிவு பண்ண விரும்புறேன். என் உயிர் தோழன், இப்ப நினைச்சா கூட எனக்கு வந்து மனம் அப்படியே இறுகி போயிடும். அப்படி ஒரு நண்பர். அவர் வந்து ஜிஹெச்ல வந்து அட்மிட் ஆகி, நான் சொல்றது எல்லாமே 80களில் வந்து அவர் அப்போ எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன்ல ஓட்டு போட போன போது அவரை போலீஸ்காரன் தள்ளி விட்டு, என்ன யோசிக்கிறீங்களா இப்பவும் போலீஸ்காரன் பிரச்சனை இருக்குன்னு அப்பவே இருந்திருக்கு. தள்ளி விட்டு கீழே விழுந்து அவருக்கு தலையில அடிபட்டு அவரால் நடக்க முடியாம செயலிழந்து போய்விட்டார். அப்போ ஜிஹெச்ல அட்மிட் பண்ணோம். நாங்கள் வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோம். அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு வந்து ஸ்பைனல் கார்டில் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு தலைக்கு ட்ராக்ஷன்லாம் போட்டிருந்தாங்க. போட்டு இருந்து அவருக்கு ஒரு ஸ்பைனல் கார்டு சர்ஜரி பண்ணாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் மெடிக்கல் ஃபீல்டுக்கு வந்ததுக்கான காரணங்கள்லாம் இது கூட ஒரு காரணம் தான். அவருக்கு வந்து கழுத்துல வந்து ஒரு எலும்பு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ ராடு வைக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணாங்க. அந்த காலத்து இப்போ மயில் வாகனம்னு ஒரு பெரிய நம்பர் 1 ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவர் அன்னைக்கு தான் மொத மொத ஜிஹெச்ல அப்பதான் அட்மிட் ஆகி எங்க ஃப்ரெண்டை தான் அவர் முதல் ஆளா பார்த்தார். அப்போ அவருடைய மரணம் என்பதை அவர் தெரிஞ்சு வச்சிருந்த ஒரு கட்டத்தில் அவர் இருந்தார். என்ன அவருக்கு வந்து டாக்டர்லாம் பேசுறதா கிட்ட சொல்லுவார். அவர் பேச வாய் கிடையாது, இது வச்சிருந்தாங்க ஆக்சிஜன். அப்போ ஒரு நாள் அவர் கூட நம்ம எப்பவுமே நான் அவர் கூட இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து எந்த ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த ஸ்வீட் செஸ்ட்நட்டை நம்ம பயன்படுத்தி பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஏன்னா மெடிக்கல் மிராக்கல்னு சொல்றாங்களே போது ஒரு நாள் அவருக்கு ராத்திரி 12 மணிக்கு ஒரு மாதிரி உயிர் போற ஒரு நிலைமை வர்ற மாதிரி இருந்தது. அந்த மாஸ்கை கழட்டிட்டு 2 சொட்டு ஸ்வீட் செஸ்ட்நட்டை விட்டேன். விட்ட பிறகு அப்பதான் கண்ணை முழிச்சு பார்த்தார். என்ன ஆச்சுன்னார். ஒன்னும் இல்லடா அப்படின்னு நான். ஏன்னா டாக்டரால் அப்புறம் அவர் இறந்து போனார், அது வேற விஷயம். ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையில வந்து அவரை காப்பாற்ற முடிஞ்சதுங்கிறது தான் அந்த நேரத்துல. அந்த ராத்திரி 12 மணிக்கு நர்ஸ் இல்லை, யாரும் இல்லை, நான் மட்டும் தான் பக்கத்துல உட்காந்துருக்கேன். ஏன்னா அவருடைய இழப்பு வந்து.